Ready start. Kiruthika ஏறு, ஃபாஸ்ட்டாக ஏறணும். ஓகே. ஆ கிருத்திகா சொல்லு.
என் பேர் கிருத்திகா. ஆ குதி.
வந்து இப்படி உட்காரு. அடுத்த கனோமிகா, தனித்தனியாக சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது.
ஆ கணக்கு ஏறு.
அடுத்த நெக்ஸ்ட் ஏறிக்கிட்டே இருக்கணும். Very good. ம்
ஏறுப்பா ஏறுப்பா இனியா ஏறு. என் பேர் இனியா சொல்லு. ஏறு. சொல்லிட்டு என் பேர் இனியா. இனியா சொல்லி குதி. ஆ இனியா.
இனியா. ம் கிட்ட போங்க, இன்னும் ஏன் இங்கேயே நிற்கிறீங்க? ம் ஓகே, வெரி குட்.
இனியா இனியா அங்க போய் உட்காரு. என் கீழ உட்காரு. போமா. சொல்லு. என் பேர் இனியா.
ஆ இடியோன் சத்தமாக சொல்லு, ஜம்ப் பண்ணு நல்லா. Very good.
நீ போ. என் பேர் கிருஷ்ணன் சொல்லு.
ம்
ஏறு. அங்க போ, நடுவுல போ. என் பேர் கிருஷ்ணன் சொல்லி குதி.
ம் கிரிஷ்வந்த் அப்படியே ஜம்ப் பண்ணு.
கிருஷ்ணன் சொல்லி ஜம்ப் பண்ணு. கிருஷ்ணன்.
ம் கிட்ட போ, அப்படியே ஒவ்வொருத்தவங்களா கிட்ட போங்க.
சொல்லு.
சத்தமாக சொல்லு, என் காதில் விழவே இல்லை.
சவுண்டா சொல்லு. சவுண்டா சொல்லு.
என் பேர் யுவந்திகா அப்படின்னு சொல்லு. ஆ ஜம்ப் பண்ணு,
ஜம்ப் பண்ணு.
ஜம்ப் பண்ணும்.
ஜம்ப் பண்ணு. குதி குதி. அப்படியே குதி. அப்படியே குதி.
சரி ஹெல்ப் பண்ணுறி, கை பிடிச்சிக்கோ.
குதி குதி.
ஆ அப்பா
சொல்ல பண்ண மாட்டேங்குது. ஏறு, ஏறு. ஆ குதி.
இப்போ ஜம்ப் பண்ணுப்பா. சசிகாந்த் சொல்லவே இல்லை, தள்ளிப்போ முன்னாடி. ஆ வெரி குட். ஆ ஜம்ப் பண்ணு. ம் ம்
பேர் சொல்லு.
வா முன்னாடி வா. விஷ்ணு பிரியன். ஆ கிட்ட வா, கிட்ட வந்து ஜம்ப் பண்ணு.
ஆ ஜம்ப் பண்ணு. குதி குதி.
ஹெல்ப் பண்ணடி. ஆ ஜம்ப். ஆ ஓகே. அடுத்த கபிலன் போப்பா, முன்னாடி போ, முன்னாடி போ. கிருஷ்வந்த் முன்னாடி போயிரு. ம் சத்தமாக சொல்ல, என் பேர் கபிலன். ஆ கிட்ட வா, கிட்ட வா.
ஆ குதி குதி.
சொல்லு கபில்.
ஆ, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணுப்பா, ஜம்ப் பண்ணா. என்னடா எங்கே என்னென்னமோ ஜம்ப் பண்ணுற? திருப்பி அவனை ஏற்றி விடுறேன். கை பிடிச்சிரு, கொஞ்சம் ஜம்ப் பண்ண சொல்லு. பயப்படுறாமலா இருக்கு.
ஜம்ப் பண்ணு.
ம், வெரி குட். ஓகே, ஸ்ரீயா வா.
ஆ, நீ சொல்லு. அங்க போ, அங்க போ, அங்க போ. ஸ்ரீயா சொல்லு, உன் பேர் என்ன?
ஸ்ரீயா சொல்லு, உன் பேர் என்ன?
அங்க மிஸ் ஸ்ரீயா.
என்னை பாரு, என்னை பாரு. ஓகே. ம், சஸ்வந்த் சத்தமாக சொல்லணும்.
ஏறு சஸ்வந்த், ஏறு. ஓ, அப்படியே சஸ்வந்த் சொல்லு.
ம், ஆ, ஜம்ப் பண்ணு.
முன்னாடி வா.
Very good. Balaganesh ஏறு. ம்
சொல்லு பாலகணேஷ்.
ம், ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணுப்பா. இரு, உட்காராத, ஜம்ப் பண்ணு. Very good. ம்,
உன் பேர் என்ன?
ஆ, குட், வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.